வணக்கம். இன்னைக்கு நாம ரிச்சர்ட் டாக்கின்ஸோட ரொம்ப முக்கியமான, ஆனா சில சமயம் கொஞ்சம் தப்பாவும் புரிஞ்சுக்கப்பட்ட ஒரு புத்தகம் பத்தி ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, த செல்ஃபிஷ் ஜீன்.
அதேதான். அதோட நாற்பதாவது ஆண்டு விழா பதிப்பை வச்சு டார்வினிய பரிணாமம் பத்தின நம்ம பார்வையை இது எப்படி மாத்தி அமைச்சதுன்னு உங்களுக்கு விளக்க போறோம்.
ஹம் இந்த புத்தகத்தோட மையக்கருத்து என்னன்னா, பரிணாமம்ங்கிறது வந்து தனிப்பட்ட உயிருக்காகவோ இல்ல ஒரு குழுவுக்காகவோ நடக்கிறது இல்ல.
ஓ.
அதுக்கு பதிலா இயற்கை தேர்வுக்கு அடிப்படை அலகே மரபணு, அதாவது ஜீன் தான். அந்த மரபணுக்கள் வந்து தங்களோட நகல்களை அடுத்த தலைமுறைக்கு கடத்துறதுல தான் கவனமா இருக்குதுன்னு சொல்றாரு.
இந்த மரபணு மைய பார்வை, ஜீன்ஸ் ஐ வியூ, இது வந்து பரிணாமத்தை நம்ம பார்க்கற விதத்தையே மாத்தும்னு சொல்றீங்களா?
கண்டிப்பா.
சரி, அப்போ இந்த அலசல்ல இந்த புக்கோட முக்கியமான பகுதிகளை உங்களுக்கு கொண்டு வந்து டார்வினிசம் பத்தின நம்ம புரிதலை இது எந்த அளவுக்கு ஆழமாக்குது, இல்ல எங்க சவால் விடுதுன்னு பார்க்கலாம். நீங்க தயாரா?
ஆரம்பிக்கலாம்.
முதல்ல அந்த தலைப்பே ஒரு மாதிரி நம்மள இழுக்குது இல்லையா? சுயநல மரபணு. இத கேட்டதும் என்னடா இது, மனுஷங்களோட சுயநலம் மாதிரி ஏதோ நெகட்டிவா சொல்றாங்களேன்னு தோணும்.
அதுதான் அதுதான் முக்கியமான முதல் பாயிண்ட். டாக்கின்ஸ் ரொம்ப தெளிவா சொல்றாரு, இங்க சுயநலம்ங்கிறது வந்து தார்மீக ரீதியான ஒண்ணு இல்ல. மரபணுக்களுக்கு உணர்வோ நோக்கமோ கிடையாது.
சரி.
இது ஒரு உருவகம். எந்த ஒரு யூனிட் இயற்கை தேர்வால தேர்ந்தெடுக்கப்படுதோ அது லாஜிக்கலா பார்த்தா தன்னோட பிழைப்புக்கும் பரவலுக்கும் தான் முக்கியத்துவம் கொடுக்கும். அந்த வகையில அது சுயநலமானது.
அவ்வளவுதான். அப்போ முக்கியத்துவம் மரபணுவுக்கு தானா?
ஆமா, முக்கியத்துவம் மரபணுவுக்கு தான், சுயநலம்ங்கிற வார்த்தைக்கு இல்ல.
அப்போ இதுக்கு முன்னாடி பரவலா இருந்த கருத்து, அதாவது குழு தேர்வு இல்ல இனத்தோட நன்மைக்காக உயிரினங்கள் செயல்படுதுங்கிற ஐடியா அதுக்கு எதிரா போகுதுன்னு அர்த்தமா?
மிகச்சரியா சொன்னீங்க. வின்னர் எட்வர்ட்ஸ் மாதிரி சில உயிரியலாளர்கள் குழு தேர்வை ஆதரிச்சாங்க. ஆனா டாக்கின்ஸ் வந்து ஜார்ஜ் வில்லியம்ஸ் போன்றவங்களோட வாதங்களை வச்சு அது டார்வினிசத்தோட ஒரு தவறான புரிதல்னு சொல்றாரு.
எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இப்ப யோசிங்க, ஒரு குழுவுல ஒரு உயிரி வந்து குழுவோட நல்லதுக்காக தன்னை தியாகம் பண்ணுதுன்னு வச்சுப்போம். உதாரணத்துக்கு கம்மியா இனப்பெருக்கம் செய்யுதுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அப்போ அதே குழுவுல இருக்கிற மற்ற சுயநல உறுப்பினர்கள், அதாவது அதிகமா இனப்பெருக்கம் செய்யறவங்க, இந்த தியாகியோட இழப்பை வச்சு பயனடைஞ்சிடுவாங்க இல்லையா?
ஆமா, அது சரிதான்.
அதனால காலப்போக்குல பார்த்தா சுயநல மரபணுக்கள் கொண்ட உயிரினங்கள் தான் ஓங்கி வளரும். அதுதான் லாகிக்.
ஆனா ஒரு கேள்வி வருது. மரபணுக்கள் தனியா இயங்க முடியாது. ஒரு உயிரினத்தை உருவாக்கணும்னா அதுக்கு ஆயிரக்கணக்கான மத்த மரபணுக்களோட ஒத்துழைக்கணுமே. இது எப்படி அந்த சுயநல கோட்பாட்டோட பொருந்தும்? உங்களுக்கு இது ஒரு முரண்பாடு மாதிரி தெரியலையா?
<laughs> இது ஒரு நல்ல கேள்வி. இதுதான் விஷயத்தோட முக்கியமான இடம்.
டாக்கின்ஸ் இதை விளக்க அத்தியாயம் அஞ்சுல ஒரு அருமையான உவமை யூஸ் பண்றாரு. படகு பந்தய குழு உவமை.
ஓஹோ, ரோயிங் க்ரூ. ஆமா, ஞாபகம் இருக்கு.
ஆமா, ஒரு படகு நல்லா போகணும்னா எட்டு துடுப்பு வீரர்களும் சேர்ந்து ஒன்னா வேலை செய்யணும். கோச் வந்து தனித்தனி வீரர்களை செலக்ட் பண்ணாலும் எந்த வீரர்கள் ஒன்னா சேர்ந்தா படகு வேகமா போகும்னு பார்த்து தான் தீமா அமைப்பாரு.
சரி சரி.
சில வீரர்கள் ஒரு குறிப்பிட்ட ஸ்டைல்ல துடுப்பு போட்டாதான் மத்தவங்களோட சேர்ந்து நல்லா செய்ய முடியும். அது மாதிரி.
அப்போ இயற்கை தேர்வும் எந்த மரபணுக்கள் மத்த மரபணுக்களோட நல்லா ஒத்துழைச்சு ஒரு சக்சஸ்ஃபுல்லான உடம்ப உருவாக்குதோ அந்த மரபணுக்களோட கூட்டத்தை தான் தேர்ந்தெடுக்குதுன்னு சொல்றீங்க.
அதேதான். மரபணுக்கள் தங்களுக்குள்ள ஒரு மாதிரி ஒத்துழைக்கும் குழுக்களா உருவாகுது. ஏன்னா அப்படி கோஆபரேட் பண்றது அதோட சொந்த பிழைப்புக்கும் பரவலுக்கும் உதவுது.
அப்போ அதுவும் ஒரு வகை சுயநலம் தானா?
ஆமா, இது அடிப்படை சுயநல கோட்பாட்டை மீறல. அவ ஒத்துழைக்கிறதும் அதோட சுயநலத்துக்காகவே. ஆனா அதே சமயம் இந்த ஒத்துழைப்பு குழுவுக்கு எதிரா செயல்படுற சட்டவிரோத மரபணுக்களும் இருக்குதாம்.
என்னது, சட்டவிரோத மரபணுக்களா? அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ம் உதாரணத்துக்கு மியாட்டிக் டிரைவ்னு சொல்ற ஒரு விஷயம். சாதாரணமா செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன்ல ஒரு ஜீனோட ரெண்டு வேர்ஷன்ல ஒன்னு தான் ஃபிஃப்டி பர்சன்ட் சான்ஸோட அடுத்த தலைமுறைக்கு போகும்.
சரி.
ஆனா இந்த மியாட்டிக் டிரைவ் ஜீன்ஸ் சில தந்திரம் பண்ணி இந்த ஃபிஃப்டி பர்சன்ட் ரூலை மீறி தனக்கு சாதகமா பரவுற வாய்ப்பை அதிகமாக்கிக்குது. சில சமயம் தன்னோட இன்னொரு வேர்ஷனைய அழிச்சிட்டு ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேல அடுத்த சந்ததிக்கு போயிடும்.
ஓ, இது மத்த ஜீன்ஸ்க்கு எதிரானது இல்லையா?
அதனால தான் இத சட்டவிரோதம் இல்ல தீவிர சுயநலம்னு சொல்றோம். இது ஜீன் லெவல்ல நடக்கிற ஒரு உள் சண்டை மாதிரி.
சரி, இந்த மரபணுக்களோட பிழைப்புக்காக தான் நாம இருக்கோம்னா, டாக்கின்ஸ் நம்மள உயிர் வாழும் இயந்திரங்கள், அதாவது சர்வைவல் மிஷின்ஸ்னு சொல்றது கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருக்கு. நாம வெறும் ரோபோக்கள் மாதிரி, மரபணுக்களை பாதுகாக்கிற ரோபோக்கள். நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமா, அந்த வார்த்தை கொஞ்சம் உணர்ச்சியை தூண்டும். ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற லாஜிக்கை புரிஞ்சுக்கணும். இதுக்கு நாம உயிரோட தோற்றத்துக்கே போகணும். பல பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி பூமியோட அந்த ஆதி சூப்ல, ஆமா, அந்த கடல்கள்ல ஸ்டேபிளான மூலக்கூறுகள் தற்செயலா உருவாச்சு.
பிரைமீவல் சூப்.
அதுல சிலதுக்கு தன்னை மாதிரியே காப்பி பண்ற ஒரு விசித்திரமான தன்மை வந்துச்சு. அதுதான் முதல் பிரதிபலிப்பான்கள், அதாவது ரெப்ளிகேட்டர்ஸ்.
தன்னைத்தானே நகலெடுக்க தெரிஞ்ச முதல் மூலக்கூறுகள்.
அதேதான். காலம் போக போக இந்த ரெப்ளிகேட்டர்ஸ்குள்ள போட்டி உருவாச்சு. எது ரொம்ப நாள் நீடிச்சிருந்ததோ லாஞ்சிவிட்டி, எது வேகமா பெருகிச்சோ ஃபெக்யூண்டிட்டி, எது துல்லியமா காப்பி பண்ணுச்சோ காப்பியிங் ஃபிடிலிட்டி, அது மத்ததை விட அதிகமா பரவ ஆரம்பிச்சது.
இப்ப இருக்கிற டிஎன்ஏ மாதிரி.
கரெக்ட். டிஎன்ஏ தான் இன்னையோட நவீன ரெப்ளிகேட்டர். ஆனா இந்த ரெப்ளிகேட்டர்ஸ் வெறும் மூலக்கூறுகளா இருந்த வரைக்கும் அதுங்க ஈஸியா அழிஞ்சு போகக்கூடியதா இருந்துச்சு.
அதனால தங்களை பாதுகாக்க ஒரு வீடு மாதிரி கட்டிக்கிச்சிங்களா? நம்ம உடம்ப சொல்றீங்களா?
சரியா சொன்னீங்க. அந்த ரெப்ளிகேட்டர்ஸான மரபணுக்கள் தங்களை பாதுகாக்கவும் இன்னும் திறமையா பரப்பவும் தங்களை சுத்தி ஒரு பாதுகாப்பு கவசம், கருவிகள்னு உருவாக்க ஆரம்பிச்சது. அதுதான் செல்ஸ், அப்புறம் பல செல் உயிரினங்கள், அதாவது தாவரங்கள், விலங்குகள், நாம எல்லாரும்.
அப்போ நம்ம உடம்பெல்லாம் அந்த மரபணுக்கள் தங்களை கொண்டு போறதுக்காக செஞ்ச ஒரு வாகனம் மாதிரி, ஒரு மெஷின் மாதிரி.
ஆ, ஒரு சிக்கலான வாகனங்கள் இல்ல இயந்திரங்கள். மரபணுக்கள் வந்து கரு வளர்ச்சியை வழிநடத்தி இந்த மிஷின்களை கட்டுது.
அப்போ நாம தனிப்பட்ட மனுஷங்க, நாம வெறும் தற்காலிகமானவங்களா? மரபணுக்கள் தான் நிரந்தரமா?
பரிணாம கால அளவுல பார்த்தா ஓரளவுக்கு அப்படிதான். ஒவ்வொரு தனி உடலும் வந்து குறிப்பிட்ட மரபணுக்களோட ஒரு டெம்பரரி கலவைதான். பாலியல் பெருக்கம் மூலமா ஜீன்ஸ் ஒவ்வொரு தலைமுறையிலையும் கலந்து புது சேர்க்கைகள் உருவாகுது.
ம்.
அதனால உங்க உடல் தனித்துவமானது. ஆனா உங்களை உருவாக்குன மரபணுக்களோட பிரதிகள் உங்க பெற்றோர்கிட்ட இருந்தும் அவங்களோட பெற்றோர்கிட்ட இருந்தும் வந்தது. அந்த மரபணுக்கள் தான் பல தலைமுறையா வேற வேற உடல்கள் வழியா பயணம் செஞ்சு கிட்டத்தட்ட சாகாவரம் பெத்த மாதிரி இருக்கு. நீங்க உங்க குழந்தைக்கு கடத்துறதும் உங்க மரபணுக்களை தானே தவிர உங்க முழு உடம்பையும் இல்ல.
இது யோசிக்க வைக்குது. சரி, மரபணுக்கள் நம்ம உடம்ப கண்ட்ரோல் பண்ணுது. ஆனா நம்ம நடத்தையை எப்படி கண்ட்ரோல் பண்ணுது? நாம எடுக்கிற ஒவ்வொரு முடிவுக்கும் மரபணுக்கள் தான் காரணமா? பொம்மலாட்டம் மாதிரி.
இல்ல இல்ல, அது ரொம்ப சிம்பிளான தப்பான புரிதல். டாக்கின்ஸ் அது தெளிவா சொல்றாரு. மரபணுக்கள் வந்து பொம்மலாட்டக்காரங்க இல்ல. அதுங்க நேரடியா நொடிக்கு நொடி நம்ம நடத்தைய கண்ட்ரோல் பண்றதில்ல.
பின்ன எப்படி?
அதுக்கு பதிலா அதுங்க மூளையோட அடிப்படை கட்டமைப்பு, அதோட செயல்பாட்டு விதிகள் இது எல்லாம் உருவாக்குது. அப்புறம் அந்த மூளை தான் சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி அன்றாட முடிவுகளை எடுக்குது.
இதுக்கு டாக்கின்ஸ் ஒரு கம்ப்யூட்டர் புரோகிராமர் ஓம சொல்றாரு இல்லையா?
ஆமா, ஒரு புரோகிராமர் வந்து செஸ் விளையாடுற கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம் எழுதுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து ஒவ்வொரு ஆட்டத்தோட ஒவ்வொரு மூவையும் முன்கூட்டியே ப்ரோக்ராம் பண்ண மாட்டாரு. அது முடியாது.
சரி.
அதுக்கு பதிலா செஸ்ஸோட விதிகள், பொதுவான யுக்திகள், காய்களோட மதிப்பு, ஜெயிக்கிறது தான் இலக்கு, இந்த மாதிரி விஷயங்களை ப்ரோக்ராம் பண்ணிடுவாரு. அப்புறம் அந்த ப்ரோக்ராம் எதிராளி ஆடுறதுக்கு ஏத்த மாதிரி அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணி தானே பெஸ்ட் மூவ் எதுன்னு முடிவு பண்ணும். மரபணுக்களும் அப்படிதான்.
அந்த ஆண்ட்ரோமெடா கேலக்ஸி உதாரணம் கூட சொல்றாரு. ரொம்ப தூரத்துல இருந்து பூமியில இருக்கிற கம்ப்யூட்டரை கண்ட்ரோல் பண்ற மாதிரி. சிக்னல் போய் சேர வருஷக்கணக்காகும். அதனால நேரடியா இயக்க முடியாது.
ஆமா, ஒரு பிளானை அனுப்பிட்டு அந்த கம்ப்யூட்டரே தானா இயங்கும்படி செய்யணும். அதே மாதிரி மரபணுக்கள் புரோட்டீனை உருவாக்குறது மூலமா வேலை செய்யுது. இது கொஞ்சம் மெதுவான ப்ராசஸ். அதனால டக்குன்னு எடுக்க வேண்டிய முடிவுகளுக்கு மூளை மாதிரி ஒரு சிஸ்டம் தேவைப்படுது.
ஓகே, அப்போ இந்த மரபணுக்களோட சுயநல பார்வையில விலங்குகளோட சண்டைகள், ஒத்துழைப்பு, ஏமாத்துறது, இந்த மாதிரி சமூக நடத்தைகளை எப்படி புரிஞ்சுக்கிறது? இங்கதான் அந்த இஎஸ்எஸ் கான்செப்ட் வருது இல்லையா? ஜான் மேனார்ட் ஸ்மித்தோடது.
ஆமா, E S S, evolutionarily stable strategy, பரிணாம ரீதியா நிலையான உத்தி. இது ரொம்ப முக்கியமான ஒரு கருத்து.
இஎஸ்எஸ் அது என்னன்னு கொஞ்சம் விளக்கமா சொல்ல முடியுமா? நீங்க இத பத்தி படிக்கும்போது இது ரொம்ப முக்கியமா தோணுச்சு.
கண்டிப்பா. இஎஸ்எஸ்ங்கிறது என்னன்னா, ஒரு பாப்புலேஷன்ல பெரும்பாலான மெம்பர்ஸ் ஒரு குறிப்பிட்ட நடத்தை ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணும்போது புதுசா வர்ற எந்த மாற்று உத்தியாலையும் அதை தோற்கடிச்சு பரவ முடியாத ஒரு நிலையான நிலைமை. ஒரு சமநிலை புள்ளி மாதிரி.
ம் ஒரு உதாரணம் சொன்னா நல்லா புரியும்னு நினைக்கிறேன்.
டாக்கின்ஸ் யூஸ் பண்ற கிளாசிக் உதாரணம் பருந்து புறா உத்திகள். இது நிஜ பருந்து புறா இல்ல, ரெண்டு விதமான நடத்தை.
சரி.
பருந்து உத்திங்கிறது எப்பவும் கடுமையா சண்டை போடுறது, காயம் வர்ற வரைக்கும் இல்ல எதிரி ஓடுற வரைக்கும். புறா உத்திங்கிறது சும்மா பயமுறுத்துறது, ஆனா நிஜ சண்டையை தவிர்க்கிறது, எதிரி அடிச்சா ஓடிடுறது.
ம்
இப்போ யோசிங்க, எல்லாரும் புறாவா இருந்தா என்ன ஆகும்? சண்டையே இருக்காது. ஆனா அப்போ ஒரு பருந்து உள்ள வந்தா அது ஈஸியா எல்லா போட்டியிலையும் ஜெயிச்சு வளங்களை எடுத்துக்கிட்டு வேகமா பரவும்.
ஆமா.
சரி, எல்லாரும் பருந்துகளா இருந்தா ஒரே சண்டை தான், நிறைய பேருக்கு அடிபடும், இழப்பு அதிகமா இருக்கும். இந்த நிலைமையில ஒரு புறா வந்தா அது சண்டையை தவிர்த்து தப்பிச்சிடும். சில சமயம் அதுக்கும் கொஞ்சம் வளம் கிடைக்கலாம். அதனால எல்லாரும் பருந்தாவோ இல்ல எல்லாரும் புறாவாவோ இருக்கிறது ஒரு நிலையான நிலை இல்ல.
அப்போ ரெண்டும் கலந்த ஒரு விகிதம்தான் நிலையானதா?
கரெக்ட். அந்த சூழ்நிலையில ஒரு குறிப்பிட்ட விகிதத்துல பருந்துகளும் புறாக்களும் இருக்கும்போது ஒரு சமநிலை வரும். அந்த சமநிலையில பருந்து உத்தியோட சராசரி வெற்றியும் புறா உத்தியோட சராசரி வெற்றியும் சமமா இருக்கும். இதுதான் இஎஸ்எஸ். இது வெறும் சண்டைக்கு மட்டும் இல்ல, பல பரிணாம போட்டிகளை அனலைஸ் பண்ண யூஸ் ஆகுது.
வேற என்ன மாதிரி போட்டிகள்?
உதாரணமா டாக்கின்ஸ் சொல்ற தலைமுறைகளின் போர், பேட்டில் ஆஃப் the generations. அதாவது பெற்றோர் குழந்தை உறவுல இருக்கிற முரண்பாடுகள்.
ஓ, அது எப்படி?
ஒரு குழந்தை வந்து தனக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வளங்களையும் கவனத்தையும் பேரண்ட்ஸ் கிட்ட வந்து வாங்க பார்க்கும். ஆனா பேரண்ட்ஸ் தங்களோட வளங்களை எல்லா குழந்தைங்களுக்கும் இப்ப இருக்கிற இனிமே பிறக்க போற பிரிச்சு கொடுத்து மொத்த சந்ததிகளோட எண்ணிக்கையை அதிகமாக்க விரும்புவாங்க. நீங்களும் ஒரு பெற்றோரா இருந்தா இந்த இழுபறியை உணர்ந்திருப்பீங்க.
ஆமா, நிச்சயமா.
இது ஜீன்ஸ் பார்வையில ஒரு உள்ளார்ந்த முரண்பாடு.
இதே மாதிரி பாலினங்களின் போர் பத்தியும் சொல்றாரு இல்லையா?
ஆமா, ஆண் பெண் உறவுகள்லயும் இதே மாதிரி ஒரு முரண்பாடு இருக்கு. இதோட அடிப்படை எங்க ஆரம்பிக்குதுன்னா கேமீட்ஸ், அதாவது பாலின செல்களோட வேறுபாட்டுல. பெண்ணோட முட்டை பெருசு, சத்து நிறைஞ்சது, கம்மியான எண்ணிக்கையில உருவாகுது. ஆணோட விந்தணு ரொம்ப சின்னது, அதிக எண்ணிக்கையில உருவாகுது, அதுல சத்தும் கம்மி.
சரி.
இதுக்கு என்ன அர்த்தம்னா கரு உருவான முதல் நிமிஷத்துல இருந்தே பெண்ணை அதிகமா முதலீடு செஞ்சிருக்கு.
இந்த ஆரம்ப முதலீட்டு வித்தியாசம் நடத்தையில எப்படி வெளிப்படுது?
இந்த வித்தியாசம்தான் ஆண் பெண் இனப்பெருக்க உத்திகள்ல வேறுபாட்டு உண்டாக்குது.
பொதுவா பெண் வந்து தன்னோட அந்த பெரிய முதலீட்டை பாதுகாக்க குழந்தைய வளர்க்கறதுல அதிக அக்கறை காட்டுது. ஆண் வந்து கம்மியான ஆரம்ப முதலீடு செஞ்சதால முடிஞ்ச வரைக்கும் பல பெண்களோட சேர்ந்து தன்னோட ஜீன்ஸை பரப்ப முயற்சி செய்யலாம்.
ஓ.
இது நம்பிக்கையற்ற பெண் விரும்பும் ஆண் மாதிரி உத்திகளுக்கு வழிவகுக்கலாம். யார் குழந்தைய பாத்துக்கிறது, உறவோட காலம், இணைய தேர்ந்தெடுக்கிற விதம், இது எல்லாத்துலயும் இந்த அடிப்படை முரண்பாடு தெரிய வரும். இதுவும் ஒரு வகையான இஎஸ்எஸ் போட்டி தான்.
இவ்ளோ தூரம் மரபணுக்களோட சுயநலம், போட்டி, முரண்பாடு பத்தி பேசினோம். ஆனா ஒரு முக்கியமான கேள்வி வருது. விலங்குகள், ஈவன் மனுஷங்க கூட சில சமயம் மத்தவங்களுக்கு உதவி பண்ற மாதிரி தெரியுதே. பேரண்ட்ஸ் குழந்தைகளை பாத்துக்கிறது சரி, அது அவங்க ஜீன்ஸ பரப்பத்தான். ஆனா தேனீக்கள் கூட்ட காப்பாத்த கொட்டிட்டு சாகுறது, சில குரங்குகள் மத்த குரங்கோட பேன் பாக்குறது, ஆபத்து வந்தா சில பறவைகள் கத்தி மத்தவங்களை எச்சரிக்கிறது, இதெல்லாம் எப்படி விளக்குறது? இது ஒரு முரண்பாடு மாதிரி உங்களுக்கு தோணலையா?
இதுதான் இந்த புக்கோட ரொம்ப முக்கியமான பகுதிகளில் ஒண்ணு. பார்க்கறதுக்கு இது பரோபகாரம், அல்ட்ரூயிசம் மாதிரி, அதாவது தன்னலமற்ற செயல் மாதிரி தெரிஞ்சாலும், டாக்கின்ஸ் மற்றும் மத்த உயிரியலாளர்களோட பார்வையில இதோட ஆணிவேரும் மரபணுக்களோட சுயநலத்துல தான் இருக்கு.
அப்படியா?
ஆமா. இதை விளக்க ரெண்டு முக்கியமான தியரி இருக்கு. முதல் தியரி டபிள்யூ டி ஹாமில்டன் சொன்ன கிளை தேர்வு, கின் செலெக்ஷன்.
கிளை தேர்வு, உறவினர்களை தேர்ந்தெடுக்கிறதா?
ஒரு வகையில அப்படி சொல்லலாம். இதோட அடிப்படை என்னன்னா, நாம நம்ம நெருங்கின உறவினர்களோட கணிசமான அளவு ஜீன்ஸை ஷேர் பண்றோம். உதாரணமா, நீங்களும் உங்க அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியும் சராசரியா ஐம்பது சதவீதம் ஜீன்ஸை பொதுவா வச்சிருக்கீங்க. உங்களுக்கும் உங்க பேரண்ட்ஸ்க்கும் ஐம்பது பர்சன்ட், உங்க கசின்ஸோட பன்னெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட்.
சரி.
அதனால உங்க உறவினர் ஒருத்தருக்கு நீங்க உதவி செஞ்சா, அது உங்க உயிருக்கே ஆபத்தா முடிஞ்சாலும் சரி, உங்க மரபணுக்களோட நகல்கள் அந்த உறவினர் மூலியமா பிழைச்சு அடுத்த தலைமுறைக்கு போக நீங்க மறைமுகமா உதவி செய்றீங்க.
ஓ, அப்போ ஒரு தேனீ கூட்ட காப்பாட்ட கொட்டிட்டு சாகிறது அந்த தேனியோட மரபணு பார்வையில ஒரு லாபமான செயலா?
ஆமா. ஏன்னா தேனீ, எறும்பு மாதிரி சமூக பூச்சிகள்ல வேலைக்கார பூச்சிகள், ஒர்க்கர்ஸ் வந்து அதோட ராணியோடவும் மத்த சகோதரிகளோடவும் ரொம்ப நெருக்கமான ஜீன் தொடர்புல இருக்கு. சில சமயம் ஐம்பது பர்சன்ட்டுக்கும் மேல.
அப்படியா?
அதனால ஒரு வேலைக்கார தேனி செத்தாலும் அது அதோட பல சகோதரிகள், அதாவது அதோட ஜீன்ஸோட பல நகல்களை உயிரை காப்பாத்துது. இது ஜீனோட பார்வையில ஒரு வெற்றி உத்தி. பேரண்ட்ஸ் பாசம் கூட கிளான் தேர்வோட ரொம்ப வலுவான வெளிப்பாடு தான்.
சரி, உறவினர்களுக்கு ஹெல்ப் பண்றது புரியுது. ஆனா உறவினர்கள் இல்லாதவங்களுக்கு ஹெல்ப் பண்றதை எப்படி விளக்குறது? நீங்க முன்னாடி சொன்னீங்களே காட்டேரி வவ்வால், அதுங்க ரத்தம் கிடைக்காத மத்த உறவில்லாத வவ்வாலுக்கு ரத்தத்தை ஷேர் பண்ணுதுன்னு.
சூப்பர் கேள்வி. இங்கே தான் ரெண்டாவது தியரி வருது. ராபர்ட் ரிவர்ஸோட பரஸ்பர பரோபகாரம், ரெசிப்ரோக்கல் ஆல்ட்ரூயிசம். இதோட தத்துவம் சிம்பிள். இன்னைக்கு நீ எனக்கு ஹெல்ப் பண்ணு, நாளைக்கு நான் உனக்கு பண்றேன்.
ஓ.
ஒரு டீல் மாதிரி.
ஆமா, ஒரு மாதிரி கூட்டுறவு ஒப்பந்தம் மாதிரி. இது சரியா வேலை செய்ய சில கண்டிஷன்ஸ் முக்கியம்.
என்னென்ன கண்டிஷன்ஸ்?
ஒன்னு, உயிரினங்கள் ஒன்னு ஒன்னு தனியா அடையாளம் தெரிஞ்சுக்கணும். ரெண்டு, யார் ஹெல்ப் பண்ணாங்க, யார் ஏமாத்துனாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கணும். மூணு, ஒரே உயிரினங்கள் திரும்ப திரும்ப சந்திக்க வாய்ப்பு அதிகமா இருக்கணும். நாலு, உதவியோட மதிப்பு பெறுபவருக்கு அந்த உதவியை செய்யற செலவை செய்பவருக்கு விட அதிகமா இருக்கணும்.
ஆனா இதுல ஒரு சிக்கல் இருக்கே. ஒருத்தர் உதவிய வாங்கிட்டு திரும்ப உதவி செய்யாம ஏமாத்திட்டா அந்த ஏமாத்துறவங்க அதிகமாயிட மாட்டாங்களா?
நிச்சயமா. ஏமாத்துறவங்க உருவாகிறது ஒரு சவால் தான். அதனால தான் இந்த சிஸ்டம் வேலை செய்யணும்னா ஏமாத்துறவங்களை கண்டுபிடிச்சு தண்டிக்கிற, இல்ல இனிமே அவங்களுக்கு உதவாத ஒரு மெக்கானிசம் தேவை. இங்க தான் did for date, பதிலுக்கு பதில் மாதிரி உத்திகள் முக்கியமாகுது.
did for date, அது என்ன?
இது ஒரு சிம்பிளான ஆனா பவர்ஃபுல்லான உத்தி. இதோட ரூல்ஸ் என்னன்னா, ஒன், முதல் தடவை சந்திக்கும் போது எப்பவும் ஒத்துழை. டூ, அதுக்கப்புறம் போன ரவுண்டுல எதிராளி என்ன செஞ்சாரோ அதே செய். அவர் ஹெல்ப் பண்ணா நீயும் ஹெல்ப் பண்ணு, அவர் ஏமாத்துனா நீயும் அடுத்த தடவை ஏமாத்து.
ஓ, சிம்பிளா இருக்கே.
ஆமா, ஆனா கணக்குப்படியும் கம்ப்யூட்டர் சிமுலேஷன்லயும் இந்த did for date உத்தி பரஸ்பர பரோபகாரத்தை நிலைநிறுத்துறதுல ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த காட்டேரி வவால் விஷயத்துல கூட அதுங்க பொதுவா தனக்கு முன்னாடி ரத்தம் கொடுத்த வவான்களுக்கு தான் திரும்ப கொடுக்குமா.
இதுவரைக்கும் நாம பேசுனது எல்லாமே பெரும்பாலும் விலங்குகளோட நடத்தை, மரபணு பத்தி. இப்போ மனுஷங்க கிட்ட வருவோம். நம்மளோட இந்த சிக்கலான கலாச்சாரம், மொழி, மதம், அறிவியல், கலை, ஃபேஷன் இதெல்லாம் வெறும் மரபணுக்களோட நீட்சியா, இல்ல மனுஷங்க கிட்ட வேற ஏதாவது பிரதிபலிப்பான்கள் வேலை செய்யுதா? இது உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கலாம்.
இதுதான் டாக்கின்ஸ் தன்னோட புக்கோட ரொம்ப ஊகமான, ஸ்பெக்யுலேட்டிவ், ஆனா அதே சமயம் ரொம்ப ஃபேமஸான ஒரு அத்தியாயத்துல சொல்ற கான்செப்ட், மீம்கள். மரபணுக்கள் வந்து பயாலாஜிக்கல் ரெப்ளிகேட்டர்ஸ்னா மீம்கள் வந்து கல்ச்சுரல் ரெப்ளிகேட்டர்ஸ்.
மீம், நாம இன்னைக்கு இன்டர்நெட்ல பாக்குற மீம்ஸ் மாதிரி.
அந்த வார்த்தை இங்கிருந்து தான் வந்துச்சு. ஆனா டாக்கின்ஸ் சொல்ற அர்த்தம் இன்னும் பெருசு. மீம்ங்கிறது ஒரு கலாச்சார அலகு, யூனிட் ஆஃப் கல்ச்சர், இல்லனா ஒரு தகவல் அலகு, யூனிட் ஆஃப் இன்ஃபர்மேஷன்.
எது வேணா விளக்கலாம்.
ஆமா, அது ஒரு டியூன், ஒரு ஐடியா, ஒரு கேட்ச் ஃப்ரேஸ், ஒரு ஃபேஷன், ஒரு பில்டிங் கட்டுற முறை, ஒரு மத நம்பிக்கை, ஒரு சயின்ஸ் தியரின்னு எது வேணா இருக்கலாம். மரபணுக்கள் வந்து ஸ்பெர்ம் இல்ல எக் வழியா உடம்புல இருந்து உடம்புக்கு போற மாதிரி, மீம்கள் வந்து மூளையில இருந்து மூளைக்கு, பெரும்பாலும் நகலெடுத்தல், இமிட்டேஷன், இல்லனா கத்துக்கிறது மூலமா பரவுது. நீங்க ஒரு நல்ல பாட்டை கேட்டு முணுமுணுத்தா அந்த பாட்டுங்கிற மீம் உங்க மூளையில இருந்து அடுத்த ஒரு மூளைக்கு தாவிடுச்சுன்னு அர்த்தம்.
அப்போ மோஸ்கோ மரபணு மாதிரி இயற்கை தேர்வுண்டா?
டாக்கின்ஸோட வாதம் அதுதான். மீம்ஸும் தன்னோட பிழைப்புக்காக போட்டி போடுது. எந்த மீம்ஸ் ரொம்ப நாள் நீடிக்குதோ, லாங்ஜிவிட்டி, வேகமா பரவுதோ, ஃபெக்குண்டிட்டி, ஓரளவுக்கு துல்லியமா காப்பி ஆகுதோ, காப்பியிங் ஃபிடலிட்டி, அது வெற்றி அடையுது. உதாரணத்துக்கு கடவுளுங்கிற ஐடியா ஒரு பயங்கர சக்சஸ்ஃபுல் மீம்னு டாக்கின்ஸ் சொல்றாரு.
ஹம்
அது பல நூற்றாண்டா பல கலாச்சாரத்துல பரவி நிலைச்சு நிக்குது. அதோட சேர்ந்த குருட்டு நம்பிக்கை, பிளைண்ட் ஃபெய்த், அதாவது ஆதாரத்தை கேள்வி கேட்காம நம்புறதுங்கிற மீம் அந்த நம்பிக்கை கேள்வி கேட்கறத தடுத்து அந்த மீம் காம்ப்ளெக்ஸை இன்னும் பலமாக்குதுன்னு சொல்றாரு.
இது ரொம்ப யோசிக்க வைக்குது. மீம்ஸும் மரபணுக்களும் எப்பவும் சேர்ந்தே தான் வேலை செய்யுமா, இல்ல அதுக்குள்ள முரண்பாடு வருமா?
முரண்பாடுகள் வரலாம். பிரம்மச்சரியம் ஒரு நல்ல உதாரணம். மரபணு பார்வையில பார்த்தா இனப்பெருக்கம் செய்யாத ஒரு நடத்தைக்கான மரபணு ஜெயிக்க வாய்ப்பே இல்லை, அந்த சமூக பூச்சிகளை தவிர.
ஆமா.
ஆனா ஒரு மீமா பிரம்மச்சரியம்ங்கிற கருத்து சக்சஸ்ஃபுல்லா பரவ முடியும். உதாரணமா மத குருமார்கள் மூலமா. அவங்க தங்களோட நேரத்தை இனப்பெருக்கத்துல செலவு பண்ணாம மத கருத்துக்கள் மாதிரி மீம பரக்குவாங்க. இங்க மீம் வந்து மரபணுவோட கட்டளைய மீறுது.
டாக்கின்ஸ் அவரோட பிந்தைய எழுத்துல, குறிப்பா தி எக்ஸ்டெண்டட் ஃபீனோடைப் தி எக்ஸ்டெண்டட் ஃபீனோடைப்ன்ற புத்தகத்துல, மரபணுக்களோட தாக்கம் அது இருக்கிற உடம்புக்குள்ளே முடியறதில்லன்னு சொல்றாரு இல்லையா? அந்த நீட்டிக்கப்பட்ட தோற்றமைப்பை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமா, இது தி செல்ஃபிஷ் ஜீன்லயே அறிமுகப்படுத்தப்பட்டு அப்புறம் தனி புக்காவே வந்த ஒரு ஆழமான கருத்து. பொதுவா ஒரு ஜீனோட ஃபீனோடைப்புங்கிறது அந்த ஜீன் வெளிப்படுத்துற உடல் பண்பு, கண் கலர், உயரம் மாதிரி. ஆனா டாக்கின்ஸ் கேக்குறாரு, ஜீனோட விளைவு அந்த உடம்போட எல்லையோட நின்னுட்டுதா? இல்லங்கிறாரு. மரபணுக்களோட விளைவுகள் அது இருக்கிற உடம்புக்கு வெளியேயும் இந்த உலகத்து மேலேயும் நீளலாம்.
இதுக்கு சில உதாரணங்கள் கொடுக்க முடியுமா?
நிச்சயமா. ஒரு சிலந்தி கட்டுற வலை அந்த சிலந்தியோட மரபணுவோட நீட்டிக்கப்பட்டு தோற்றமைப்பு. ஒரு பீவர் கட்டுற அணைக்கட்டு அதோட ஜீன்ஸோட வெளிப்பாடுதான். அந்த கேடிஸ் பூச்சிக்குட்டி தன்னோட உடம்புக்கு வெளியிருக்கிற கல்லு குச்சியெல்லாம் வச்சு கட்டுற கூடு ஒரு சூப்பர் உதாரணம்.
ஓ.
இன்னும் தீவிரமா பார்த்தா சில ஒட்டுண்ணிகளோட மரபணுக்கள் அது வாழ்ற ஹோஸ்ட் உயிரினத்தோட உடம்பையோ இல்ல நடத்தையோ அதுக்கு சாதகமா மாத்துது.
எப்படின்னு சொல்லுங்க.
உதாரணத்துக்கு லியூகோக்ளோரிடியம்னு ஒரு தட்டப்புழு இருக்கு. அது நத்தையோட கண்ணுக்குள்ள போய் அதோட கண்ணை நல்லா பளிச்சுன்னு கலராக்கி துடிக்கிற மாதிரி மாத்தி பறவைகளை கவருது.
எதுக்கு?
பறவை அந்த நத்தைய சாப்பிடும்போது புழு பறவையோட உடம்புக்குள்ள போய் தன்னோட வாழ்க்கை சுழற்சி முடிச்சுக்குது. இங்க அந்த நத்தையோட மாத்தின கண்ணும் நடத்தையும் அந்த ஒட்டுண்ணி மரபணுவோட நீட்டிக்கப்பட்ட தோற்றமைப்பு.
அடேங்கப்பா.
இது வந்து மரபணுவ அடிப்படை ரெப்ளிகேட்டவும் உடம்ப அது யூஸ் பண்ற ஒரு வாகனம், வெஹிக்கல்னு பிரிச்சு பார்க்க உதவுது. அந்த வாகன உடம்பா இருக்கலாம், இல்ல வலையா அணியா கூட இருக்கலாம்.
ஆக தி செல்ஃபிஷ் ஜீன் வெளிவந்ததிலிருந்து அது அறிவியல் உலகத்திலயும் சரி பொது வெளியிலயும் சரி பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதே நேரம் கடுமையான விமர்சனமும் தப்பான புரிதல்களும் வந்திருக்கு. குறிப்பா இது சுயநலத்தை நியாயப்படுத்துது, மனுஷங்களோட தனித்தன்மையை குறைக்குது, எல்லாமே மரபணுதான் முடிவு பண்ணுது, ஜெனடிக் டிட்டர்மினிசம்னு சொல்ற மாதிரி குற்றச்சாட்டுகள்லாம் வந்துச்சு. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
ஆமா, அந்த விமர்சனங்கள் முக்கியம்.
டாக்கின்ஸ் தன்னோட புக்கோட பின்னிணைப்புகள்லயும் அப்புறம் அந்த எழுத்துக்கள்லயும் இதுக்கு பதில் சொல்லியிருக்காரு. ரொம்ப முக்கியமா பரிணாமம் எப்படி இருக்குன்னு விவரிக்கிறதுக்கும் நாம எப்படி இருக்கணும்னு சொல்றதுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை ஒரு அழுத்தமா சொல்றாரு.
சரி.
மரபணுக்கள் நம்மள சில நடத்தைகளை நோக்கி தள்ளலாம் ஸ்டாட்டிஸ்டிக்கலா பார்த்தா. ஆனா மனுஷங்களான நமக்கு இருக்கிற நனவான மூளை, கான்ஷியஸ் பிரெயின் மற்றும் கலாச்சாரம், மீம்ஸ் மூலமா அந்த மரபணுக்களோட ஆணைகளை மீறுற சக்தி நமக்கு இருக்கு.
ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
கருத்தடை சாதனங்களை நாம பயன்படுத்துறது ஒரு சிறந்த உதாரணம். இயற்கை தேர்வு வந்து இனப்பெருக்கத்தை தான் உச்சமா ஊக்குவிக்குது. ஆனா நாம நனவோட நம்ம சொந்த காரணங்களுக்காக இனப்பெருக்கத்தை தவிர்க்கவோ இல்ல கட்டுப்படுத்தவோ முடியுது. இது மரபணுக்களோட சுயநலத்துக்கு எதிரான ஒரு செயல். நாம மரபணுக்களோட அடிமைகள் இல்ல, நாம அதுங்களோட கட்டளைகளுக்கு எதிரா கிளர்ச்சி செய்யக்கூடிய முதல் உயிரினம்னு கூட டாக்கின்ஸ் சொல்றாரு.
நாற்பது வருஷத்துக்கு மேல ஆயும் இந்த புத்தகம் ஏன் இன்னும் முக்கியமா இருக்கு? இதோட நீடித்த தாக்கம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இதோட மைய கருத்தான மரபணுக்களின் கண்ணோட்டம், ஜீன்ஸ் ஐ வியூ, இது வந்து உயிரியலை புரிஞ்சுக்க ஒரு மிக சக்தி வாய்ந்த கருத்தியல் கருவி, கன்செப்சுவல் டூல். இது விலங்குகளோட சமூக நடத்தை, பரிணாம உத்திகள், ஒத்துழைப்பு, முரண்பாடுகள், பாலியல் தேர்வுன்னு பல துறைகள்ல புது ஆராய்ச்சிக்கு வழிவகுத்தது.
ஆமா.
சமூக உயிரியல், சோஷியோ பயாலஜி, பரிணாம உளவியல், எவல்யூஷனரி சைக்காலஜி மாதிரி துறைகளோட வளர்ச்சிக்கு இது ஒரு உந்து சக்தியா இருந்துச்சு. சொல்லப்போனா இப்ப இருக்கிற மரபணுவியல் கண்டுபிடிப்புகள் மூலமா மனித வரலாற்றையும் நோய்களையும் புரிஞ்சுக்கிறதுல கூட இதோட தாக்கம் இருக்கு. இது சர்ச்சைக்குரியதா இருக்கலாம், ஆனா இது சிந்தனையை தூண்டுற தவிர்க்க முடியாத ஒரு படைப்பு.
நிச்சயமா. தி செல்ஃபிஷ் ஜீன் வந்து சும்மா படிச்சுட்டு வச்சிடுற புக்கே இல்ல. இது உங்களை ஆழமா யோசிக்க வைக்கும். நாம யாரு, நம்ம செயல்களுக்கு பின்னாடி என்ன உந்துதல் இருக்குங்கிறவங்க அடிப்படை எண்ணங்களையே கேள்வி கேட்க வைக்கும். இது ஒரு சவாலான ஆனா பயனுள்ள அறிவு பயணம்.
இந்த ஆழமான பார்வை இந்த புக்கோட சாராம்சத்தையும் அதோட முக்கிய வாதங்களையும் உங்களுக்கு ஒரு அறிமுகம் செஞ்சிருக்கோம்னு நம்புறோம். கடைசியா நீங்க யோசிச்சு பார்க்க ஒரு கேள்வியை விட்டுட்டு போறோம்.
ம் சொல்லுங்க.
டாக்கின்ஸ் சொல்ற மாதிரி நாம மரபணுக்களால கவனமா டிசைன் பண்ணப்பட்ட உயிர் வாழும் யந்திரங்களா இருக்கலாம். ஆனா மனுஷங்களான நமக்கு மட்டுமே இருக்கிற இந்த நனவான தொலைநோக்கு, கான்ஷியஸ் ஃபோர்சைட், பகுத்தறிவு, ரீசன், அப்புறம் மீம்ஸ்னு சொல்ற கலாச்சார பரிமாற்ற திறன், இதெல்லாம் நம்மள அந்த பழமையான மரபணுக்களோட சுயநல புரோகிராமிங்ல இருந்து எந்த அளவுக்கு விடுவிக்க முடியும்? நம்ம எதிர்கால பரிணாம பாதிய நாம எந்த அளவுக்கு நாமளே முடிவு செய்ய முடியும்? இது நீங்க தொடர்ந்து சிந்திக்க வேண்டிய ஒரு கேள்வி.